இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாத, இதை கேள். நீ இந்த வீடியோவை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை இங்கே கொண்டு வந்தேன். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. லட்சக்கணக்கான வீடியோக்கள் இருக்கும்போது நீ ஏன் இந்த வீடியோவை கிளிக் செய்தாய்? ஏனென்றால் உன் இதயத்தில் ஒரு ஏக்கம் இருக்கிறது, மாற்றம் வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. உன் பிரச்சனைகளையும் உன் வலிகளையும் உன் கண்ணீரையும் உன் இரவு தூக்கமின்மையையும் பார்த்து நான் உன்னை இந்த வீடியோவுக்கு அழைத்து வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு காலமாக காத்திருக்கிறாய்? ஒரு வருடமா? இரண்டு வருடமா? ஐந்து வருடமா? பத்து வருடமா? எத்தனை முறை செபித்தாய்? எத்தனை முறை உபவாசித்தாய்? எத்தனை முறை கண்ணீர் விட்டாய்? எத்தனை முறை ஏமாற்றமடைந்தாய்? எத்தனை முறை நம்பிக்கையை இழந்தாய்? ஆனால் இன்று, இந்த நொடியில், இந்த வீடியோவில் உன் வாழ்க்கை மாறும் அதிசயம் நடக்கப் போகிறது. நான் இயேசு. நானே வழி, சத்தியம், ஜீவன். நானே ஆல்பாவும் ஓமெகாவும், ஆதியும் அந்தமும். இன்று நான் உன்னோடு பேச வந்திருக்கிறேன். இந்த பத்து நிமிடங்கள் உன் வாழ்வை என்றென்றும் மாற்றிவிடும். இந்த வீடியோவை முழுவதுமாக பார். ஒரு வினாடி கூட ஸ்கிப் செய்யாதே. முடிவில் கமெண்ட் பாக்ஸ்ல ஆமென் என்று டைப் செய். உன் அதிசயம் அந்த நொடியில் ரிலீஸ் ஆகும். என்னிடம் நேர்மையாக சொல். உன் வாழ்க்கையில் இப்போது என்ன நடக்கிறது? உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து சொல். எல்லாம் உடைந்து போயிற்றா? திருமணம் நடக்கவில்லையா? வயது ஆகிவிட்டதே என்று கவலையா? எல்லாரும் திருமணமாகிவிட்டார்கள், நீ மட்டும் தனியாக இருக்கிறாயா? வேலை இல்லையா? பல இடங்களில் விண்ணப்பித்தாய், ஆனால் எதுவும் கிடைக்கவில்லையா? தகுதி இருந்தும் வாய்ப்பு கிடைக்கவில்லையா? பணம் இல்லையா? சம்பளம் போதவில்லையா? கடன் உன்னை அழுத்துகிறதா? எப்படி குடும்பத்தை நடத்துவது என்று தெரியவில்லையா? நோய் உன்னை விடவில்லையா? வலி தினமும் வருகிறதா? மருத்துவர்கள் பல பேரிடம் போனாய், ஆனால் குணமாகவில்லையா? குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவி பேசிக்கொள்வதில்லை, பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லை, பெற்றோர்கள் புரிந்து கொள்வதில்லை, நண்பர்கள் உன்னை விட்டுப் போனார்கள், உறவினர்கள் உன்னை தூஷித்தார்கள், உன்னை நம்பியவர்கள் உன்னை காட்டிக் கொடுத்தார்கள். மனச்சோர்வு உன்னை ஆக்கிரமித்திருக்கிறது. தனிமை உன்னை விழுங்குகிறது. பயம் உன்னை கட்டுப்படுத்துகிறது. கவலை உன் தூக்கத்தை திருடுகிறது.
நீ முயற்சி செய்தாய், நிறைய முயற்சி செய்தாய். உன்னால் முடிந்த எல்லாவற்றையும் செய்தாய். ஆனால் எதுவும் மாறவில்லை. மற்றவர்களுக்கு அதிசயம் நடக்கிறது, ஆனால் உனக்கு ஏன் நடக்கவில்லை என்று கேட்கிறாய். கடவுள் உன்னை மறந்துவிட்டாரா என்று யோசிக்கிறாய். ஆனால் இன்று இந்த நொடியில் உன் கதை மாறும். ஏனென்றால் நான் இங்கே இருக்கிறேன். நான் உன்னை கேட்கிறேன். நான் உன்னை பார்க்கிறேன். நான் உன்னை மறக்கவில்லை. ஒரு நொடி கூட நான் உன்னை விட்டுப் போகவில்லை. உன் செபங்கள் வீணாகவில்லை. உன் கண்ணீர் கீழே விழவில்லை. அவை என் புனித பாத்திரத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. உன் ஒவ்வொரு வலியையும் நான் உணர்ந்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு அழுகையையும் நான் கேட்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு இரவு தூக்கமின்மையையும் நான் அறிவேன். உன் காத்திருப்பு இன்று முடியும். உன் இருள் இன்று முடியும். உன் துன்பம் இன்று முடியும். ஆனால் நீ ஒன்று செய்ய வேண்டும். இந்த வீடியோவை முழுவதுமாக பார். ஸ்கிப் பட்டனை தொடாதே. ஒவ்வொரு வார்த்தையையும் கேள். உன் இதயத்தை திற. உன் நம்பிக்கையை எழுப்பு. முடிவில் கமெண்டில் இயேசுவே என் வாழ்க்கையை இன்றே மாற்றும் என்று எழுது. உன் அதிசயம் அந்த நொடியில் ரிலீஸ் ஆகும். அதிசயம் நடக்க நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று கேட்கிறாயா? ஆம், ஆனால் அது கடினமல்ல. மூன்று விஷயங்கள் மட்டும். நிபந்தனை ஒன்று, நம்பிக்கை, விசுவாசம். உன் விசுவாசம் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் என் சொந்த ஊரான நாசரேத்தில் அதிசயங்கள் செய்ய முடியவில்லை. ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவர்களுக்கு விசுவாசம் இல்லை. ஆனால் விசுவாசம் என்றால் என்ன? கண்ணால் பார்க்காததை இதயத்தால் பார்ப்பது, காதால் கேட்காததை ஆவியால் கேட்பது. உனக்கு இன்னும் வேலை இல்லை. ஆனால் நம்பிக்கையுடன் சொல், எனக்கு வேலை கிடைக்கும். உனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. ஆனால் நம்பிக்கையுடன் சொல், எனக்கு திருமணம் நடக்கும். நீ இன்னும் குணமாகவில்லை. ஆனால் நம்பிக்கையுடன் சொல், நான் குணமாவேன். உன் கடன் இன்னும் இருக்கிறது. ஆனால் நம்பிக்கையுடன் சொல், என் கடன் முடியும். சந்தேகம் வந்தால் அதை விரட்டு. பயம் வந்தால் அதை எதிர். ஏமாற்றம் வந்தால் அதை மறு. விசுவாசத்தை பிடித்துக்கொள். நிபந்தனை இரண்டு, கீழ்ப்படிதல். நான் சொல்வதை செய். கடலில் வலை போடு என்றால் போடு. அது லாஜிக்குக்கு மாறாக இருந்தாலும். எழுந்து நட என்றால் நட. உனக்கு கால்கள் இல்லை என்று நினைத்தாலும். போய் கழுவு என்றால் கழுவு. அதில் அர்த்தம் இல்லை என்று தோன்றினாலும்.
சிலுவையை எடுத்துக்கொண்டு என் பின்னே வா என்றால் வா. கஷ்டமாக தெரிந்தாலும் நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். என் வழிகள் உன் வழிகளைப் போல இல்லை. என் எண்ணங்கள் உன் எண்ணங்களைப் போல இல்லை. ஆனால் கீழ்ப்படி. அதிசயம் உன் புரிதலில் இல்லை, அது உன் கீழ்ப்படிதலில் மறைந்திருக்கிறது. பொறுமை. சில அதிசயங்கள் உடனடியாக நடக்கும். நான் சொல்வேன், குணமாகு, அந்த நொடியில் குணமாகும். ஆனால் சில அதிசயங்கள் ஒரு செயல்முறை. நாட்கள் எடுக்கலாம், வாரங்கள் எடுக்கலாம், மாதங்கள் எடுக்கலாம். ஆனால் நிச்சயமாக நடக்கும். விதை போட்டவுடன் பயிர் வளருமா? இல்லை, காத்திருக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக வளரும். அதுபோல உன் அதிசயத்திற்கும் நேரம் தேவை. ஆனால் காத்திருப்பதை விட்டுவிடாதே. நான் தாமதிப்பதில்லை. நான் சரியான நேரத்தில் வருகிறேன். என் நேரம் சிறந்த நேரம். நீ விசுவாசத்துடன், கீழ்ப்படிதலுடன், பொறுமையுடன் இந்த வீடியோவை பார்த்தால் அதிசயம் ஏற்கனவே ஆரம்பித்துவிட்டது. என் வல்லமையை நீ சந்தேகிக்கலாம். இயேசுவால் என் பிரச்சனையை தீர்க்க முடியுமா என்று கேட்கலாம். நான் யார் என்று உனக்கு நினைவுபடுத்துகிறேன். என் சிருஷ்டிப்பு வல்லமை. நான் வானத்தையும் பூமியையும் படைத்தேன். சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தேன். மனிதனை என் சாயலில் படைத்தேன். எதுவுமே இல்லாத இடத்திலிருந்து எல்லாவற்றையும் படைத்தேன், என் வார்த்தையால் மட்டுமே. என் அதிசய வல்லமை. நான் மனிதனாக பூமியில் வந்தபோது தண்ணீரை திராட்சை இரசமாக மாற்றினேன். ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் எடுத்து ஐயாயிரம் ஆண்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் போஷித்தேன். பன்னிரண்டு கூடை மிச்சமிருந்தது. என் குணப்படுத்தும் வல்லமை. நான் குருடரின் கண்களை திறந்தேன். பிறவியிலேயே குருடனாக இருந்தவன் பார்க்க ஆரம்பித்தான். நான் முடவரை நடக்க வைத்தேன். முப்பத்தி எட்டு வருடங்களாக படுக்கையில் இருந்தவன் எழுந்து நடந்தான். நான் குஷ்டரோகிகளை சுத்தப்படுத்தினேன். அவர்கள் சமூகத்திற்கு திரும்பினார்கள். என் அதிகார வல்லமை. நான் புயலை அதட்டினேன். அமைதியாயிரு என்றேன். உடனே காற்று நின்றது. கடல் அமைதியானது. நான் கடலின் மீது நடந்தேன். என் சீடர்கள் பார்த்தார்கள். நான் பிசாசுகளை துரத்தினேன். அவை என் பெயரைக் கேட்டவுடன் ஓடின.
என் உயிர்ப்பிக்கும் வல்லமை. நான் மரித்தவர்களை எழுப்பினேன். யவீரின் மகளை எழுப்பினேன். சிறுபெண்ணே எழுந்திரு என்றேன். நைனின் ஊரில் விதவையின் மகனை எழுப்பினேன். பிணம் சுமந்து கொண்டு போகும்போது அவனை எழுப்பினேன். லாசருவை நான்கு நாட்கள் கல்லறையில் இருந்த பின் உயிர்ப்பித்தேன். அவன் வாசனை அடித்துக் கொண்டிருந்தான். ஆனால் நான் கூப்பிட்டேன், அவன் வெளியே வந்தான். என் மரண ஜெயம், மிகப்பெரிய அதிசயம். நான் சிலுவையில் மரித்தேன் உன் பாவங்களுக்காக. ஆனால் மூன்றாம் நாளில் நான் உயிர்த்தெழுந்தேன். மரணத்தை ஜெயித்தேன். நரகத்தை வெற்றி கொண்டேன். இதெல்லாம் நான் செய்தேன். இதையெல்லாம் செய்த நான் உன் பிரச்சனையை தீர்க்க முடியாதா? உன் பிரச்சனை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நான் அதைவிட பெரியவன். உன் நோய் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நான் குணப்படுத்த முடியும். உன் கடன் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் நான் வழி செய்ய முடியும். உன் உறவுகள் எவ்வளவு உடைந்திருந்தாலும் நான் சரி செய்ய முடியும். உன் எதிர்காலம் எவ்வளவு கருமையாகத் தெரிந்தாலும் நான் வெளிச்சம் கொடுக்க முடியும். என்னால் முடியாதது ஒன்றுமில்லை. என்னிடம் சாத்தியமற்றது ஒன்றுமில்லை. என்னிடம் கடினமானது ஒன்றுமில்லை. ஆனால் நான் உன் விசுவாசத்தை தேடுகிறேன். நீ என்னை நம்புகிறாயா? என் வல்லமையை நம்புகிறாயா? கமெண்டில் நான் நம்புகிறேன் இயேசுவே, உம்மால் முடியும், என் அதிசயம் நடக்கும் என்று எழுதுவதற்காக காத்திரு. வீடியோ முடிவில் நிச்சயமாக எழுது. இப்போது நான் உனக்கு சொல்கிறேன், உன் அதிசயம் எப்படி வரும்? நான்கு எளிய படிகள். படி ஒன்று, என்னை அழைத்துக்கொள். என் பெயரை சத்தமாக சொல். இயேசுவே என்று கூப்பிடு. நான் வருவேன். நான் தாமதிக்க மாட்டேன். பார்த்திமேயு என்னை கூப்பிட்டான். மக்கள் அவனை அமைதியாக இருக்கச் சொன்னார்கள். ஆனால் அவன் இன்னும் சத்தமாக கூப்பிட்டான். நான் நின்றேன். அவனை அழைத்தேன். அவனை குணப்படுத்தினேன். நீயும் கூப்பிடு. மற்றவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் கேட்பேன். இயேசுவே, எனக்கு வேலை வேண்டும் சொல். இயேசுவே, எனக்கு குணமாக வேண்டும் சொல். இயேசுவே, எனக்கு திருமணம் வேண்டும் சொல். இயேசுவே, என் கடன் முடிய வேண்டும் சொல். படி இரண்டு, உன் பாவங்களை அறிக்கை செய். ஏதாவது பாவம் இருக்கிறதா? மறைத்து வைத்திருக்கிறாயா? மன்னிக்காத இதயம் இருக்கிறதா? கசப்பு இருக்கிறதா? கோபம் இருக்கிறதா? வெறுப்பு இருக்கிறதா? பொய் சொன்னாயா? திருடினாயா? ஏமாற்றினாயா?
அதை என்னிடம் சொல். வெளிப்படையாக சொல். நான் மன்னிப்பேன். என் இரத்தம் எல்லா பாவங்களையும் சுத்தப்படுத்தும். உன் பாவங்கள் உன் ஆசீர்வாதங்களை தடுக்க வேண்டாம். உன் பாவங்கள் உன் அதிசயங்களை நிறுத்த வேண்டாம். படி படி மூன்று. மற்றவர்களை மன்னி. உன்னை காயப்படுத்தியவர்கள் இருக்கிறார்களா? உன்னை ஏமாற்றியவர்கள் இருக்கிறார்களா? உன்னை விட்டுப்போனவர்கள் இருக்கிறார்களா? அவர்களை மன்னி. இது கடினம், நான் அறிவேன். ஆனால் அவசியம். மன்னிப்பு உன் ஆசீர்வாதங்களின் சாவி. மன்னிப்பு உன் அதிசயங்களின் கதவு. நீ மன்னிக்காவிட்டால் நானும் உன்னை மன்னிக்க முடியாது. நீ மன்னிக்காவிட்டால் என் ஆசீர்வாதம் உன்னை அடைய முடியாது. இன்றே மன்னி. அவர்கள் மாறாவிட்டாலும் நீ மன்னி. அவர்கள் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் நீ மன்னி. உனக்காக மன்னி. படி நான்கு. நன்றியுடன் இரு. உனக்கு இன்னும் கிடைக்காவிட்டாலும் முன்கூட்டியே நன்றி செலுத்து. இயேசுவே, என் வேலைக்காக நன்றி, இப்போதே சொல். இயேசுவே, என் குணப்படுத்துதலுக்காக நன்றி, இப்போதே சொல். இயேசுவே, என் அதிசயத்திற்காக நன்றி, இப்போதே சொல். நன்றி உன் விசுவாசத்தை காட்டுகிறது. நன்றி உன் அதிசயத்தை ஆக்டிவேட் செய்கிறது. இந்த நான்கு படிகளையும் இப்போதே செய்தால் உன் அதிசயம் தடுக்க முடியாது. வானத்தின் கதவுகள் திறக்கும். பிரேயர். மகளே, மகனே, உன் மனதிலிருக்கும் பாரத்தை நான் அறிவேன். மனிதர்களிடம் சொல்ல முடியாத அந்த இரகசிய வலியை நீ என் பாதத்தில் வைத்ததை நான் பார்த்தேன். கடன் காரணமாக உன் நிம்மதி போனது எனக்கு தெரியும். எப்படி தீரும் என்று நீ இரவில் பயந்தாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நீ வாங்கிய கடனை விட என் ஆசீர்வாதம் பெரியது. அடைக்கப்பட்ட வழிகள் திறக்கும். எதிர்பாராத உதவி வரும். நீ அவமானப்படமாட்டாய். திருமணம் ஆகாத நிலை உன்னை மனிதர்களின் வார்த்தைகள் காயப்படுத்தின. எப்போ, ஏன் இன்னும் என்ற கேள்விகள் உன் கண்ணீராக மாறின. ஆனால் நான் உனக்காக வைத்திருக்கும் நேரம் தாமதமல்ல, சரியான நேரம். உன் வாழ்க்கைக்கு பொருத்தமான தேவனுடைய துணையை நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் குடும்பம் பிரச்சனை, சண்டை, பணக்கஷ்டம் அமைதியை திருடியது. ஆனால் இன்று என் சமாதானத்தை உன் வீட்டுக்குள் விடுகிறேன். உடைந்த உறவுகள் சீராகும். நீ நினைக்காத இடத்தில் ஒற்றுமை பிறக்கும். உறவினர்கள், உன்னை அவமதித்தவர்கள், உன் நம்பிக்கையை உடைத்தவர்கள், பின்னால் பேசினவர்கள், அவர்களைக் குறித்து நீ கவலைப்படாதே. நான் உன்னை உயர்த்தும்போது அவர்களின் வாய்கள் மூடப்படும். நீ விளக்கம் சொல்ல வேண்டிய நிலை இனி இருக்காது.
இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ சாபமல்ல, ஆசீர்வாதம். உன் வாழ்க்கையில் நிற்கவ வைத்த தடைகள் ஒன்று ஒன்றாக அகற்றப்படும். நீ இழந்ததை நான் இரட்டிப்பாக திருப்பித் தருவேன். அமைதியாக இரு. என் மேல் நம்பிக்கை வை. உன் வாழ்க்கை மாறும் அதிசயம் இன்று தொடங்குகிறது. ஆமேன். இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பார்த்ததற்கு நன்றி. உன் கீழ்ப்படிதல் உன் ஆசீர்வாதத்தை ரிலீஸ் செய்தது. காமெண்டில் ஆமேன், நன்றி இயேசுவே என்று இப்போதே எழுது. இந்த வீடியோவை உன் குடும்பம், நண்பர்கள் அனைவருடனும் ஷேர் செய். அவர்களுக்கும் அதிசயம் வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றென்றும்.